தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நான் இன்னைக்கு முருகப்பெருமானினுடைய மிக முக்கியமான கோவிலாகவும் மூன்றாவது படைவீடாகவும் கருதப்படக்கூடிய பழனிமலை முருகன் கோவிலை தான் நான் இணைக்கிறேன். ஸோ பழனிமலையில் வந்து பார்த்தோன்னா சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரொம்ப கூட்டமும் வந்து பார்த்தோன்னா அதிகமாயிரும் அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்களில். நீங்கள் பழனி கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கான சின்ன கைட்லைன்ஸும் கொடுக்கலான்ட்டு இருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ அது போக இந்த கோவில் பற்றிய சில சிறப்பான தகவல்களை வந்து பார்த்தோன்னா சுருக்கமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பழனிமலை முருகன் கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ மேலே வந்து மலைக்கோவிலில் இருக்கக்கூடிய அந்த நவபாஷாணத்தால் செய்யக்கூடிய அந்த சிலை வந்து பார்த்தோம்னா ரொம்பவே பிரசித்தி பெற்றது, போகர் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் கீழே வந்து பார்த்தோம்னா மலை அடிவாரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தொலைவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருஆவினன்குடி முருகன் கோவில் வந்து பார்த்தோம்னா அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த திருஆவினன்குடி முருகன் கோவில் தான் வந்து பார்த்தோம்னா மூன்றாவது படை வீடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த கோவில் பற்றிய தகவல்களை வந்து அதாவது பாடலை வந்து யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நக்கீரர் வந்து பார்த்தோம்னா பாடியிருக்காங்க. அவர் மட்டும் இல்லாமல் திருப்புகழில் வந்து அருணகிரிநாதர் பாடியிருக்காங்க. பிற்காலத்தில் வந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட சித்தர்கள் வந்து பார்த்தோம்னா இந்த கோவில்களை பற்றி வந்து பார்த்தோம்னா தகவல்களாக பாடியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு ஏன் திருஆவினன்குடி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, ஸோ திரு அப்படிங்கிறது பார்த்தோம்னா லட்சுமி தேவி, ஆங்கிறது வந்து பார்த்தோம்னா காமதேனு, இனன் அப்படிங்கிறது வந்து சூரிய பகவான், பூ அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா பூமாதேவி, அப்புறம் டிங்கிறது வந்து பார்த்தோம்னா அக்னி தேவி, ஸோ அக்னி, அப்புறம் வாயு பகவான், இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா பல்வேறு காலகட்டங்களில் இந்த இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து பார்த்தோம்னா தரிசனம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ஊரினுடைய பெயர் அப்படிங்கிறதும் இந்த இடத்தினுடைய பெயர் அப்படிங்கிறதும் பார்த்தோம்னா திரு ஆவினன்குடி அப்படிங்கிற தான் வந்து பார்த்தோம்னா மாறி இருக்கு. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இந்த முருகப்பெருமான் இந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படிங்கிறது. அதாவது முருகப்பெருமானை வந்து ஞானப்பழத்துக்காக கோச்சிட்டு வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல தான் நின்றுருப்பாரு. ஸோ அவரை வந்து நீ வந்து பார்த்தோன்னா ஞானப்பழம் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானும் வந்து பார்த்தோன்னா சிவனும் பார்வதியும் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தோன்னா இந்த ஊரினுடைய பெயர் அப்படிங்கிறது வந்து பழனி அப்படிங்கிறதா மாறுதுன்னு சொல்கிறாங்க. தலபுராணம் வந்து பார்த்தோன்னா சொல்லுது. அது இல்லை பழனமம், அதாவது வயல்வெளிகள் நிறைந்த பகுதியாக இருந்திருக்கு. ஸோ அந்த பழனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா பழனி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களும் உண்டு. ஸோ நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா மலை கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் படை வீடான முருகன் கோயிலில் வந்து பார்த்தோன்னா போயிட்டு போயிருங்க. ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தை வேலாயுத சாமின்னு அழைக்கப்படுவாங்க. அதாவது மயில் மேலே நின்ற குளத்துல வந்து பார்த்தோன்னா காட்சியளிக்கிற மாதிரி இருப்பாங்க. மேலே வந்து பார்த்தோம்னா தண்டாயுதபணியாக மலைக்கோவில் வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. ஸோ மலைக்கோயில் வந்து பார்த்தோன்னா மிக முக்கியமான விஷயங்களாக என்னென்ன இருக்கும் அப்படின்னா போகரினுடைய ஜீவசமாதி வந்து பார்த்தோன்னா மலைக்கோவிலில் வந்திருக்கு. ஸோ போகர் வந்து கிட்டத்தட்ட நவபாஷான சிலை செய்யறதுக்கு வந்து பார்த்தோன்னா 9 வருடங்கள் வந்து எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்காக வந்து பார்த்தோன்னா அவருக்கு 81 சித்தர்கள் வந்து பார்த்தோன்னா உதவி பண்ணியிருக்காங்க. அது போக போகர் பூஜை பண்ண 2 மரகத லிங்கங்கள் வந்து பார்த்தோன்னா கோவிலுக்கு மேலே வந்து இருக்குதுங்க. ஸோ நீங்கள் போனீங்க போது பார்த்தோம் அப்படின்னா இப்போலாம் வந்து உங்களுக்கு அந்த எந்த பிளாங்கிங்ஸுமே கேஜெட்ஸு மொபைல் எதுவுமே வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ படிக்கட்டு வழியாக போகிறீங்க அப்படின்னா 2 லைனாக வந்து பார்த்தோன்னா நிறுத்தி உங்களை செக் பண்ணிவிட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா தான் வந்து பார்த்தோன்னா மேலே அலோவ் பண்ணுவாங்க.
ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து கிளாக் ரூமில் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிருங்க. ஸோ முன்னாடி வந்து பிளான் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் போகும்போது படி வழியாக போயிட்டு நீங்கள் இறங்கி வரும்போது ரோப் கார் வழியாக வரேன், இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்தோன்னா விஞ்ச் வழியாக வரேன் அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா பொருளை கொடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா அலையறதுக்கு வந்து பார்த்தோம்னா இங்கேருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ஆகும். இப்போ படியிலேருந்து ரோப் காருக்கு போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, இப்போ புலிப்பாணி சித்தரினுடைய ஜீவசமாதி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அடிவாரத்திலேயே இருக்குது. ஸோ இந்த புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறது 18 சித்தர்களில் மிக முக்கியமான சித்தர் தான். இவர் வந்து பார்த்தோம்னா போகரினுடைய சீடராக இருந்தவர். ஸோ அவருக்கான ஜீவசமாதி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா கோவிலுக்கு கீழேயே இருக்குது. ஸோ எதனால் அந்த பிளாங்கிங்ஸ் வந்து கீழே கொடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நீங்கள் ரோப் கார்லேயே ஃபார் எக்ஸாம்பிள் போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் போகும்போது ரோப் காரில் போகிறீங்க, இல்லை வரும்போது நான் படிக்கட்டு வழியாக வரீங்கன்னா நீங்கள் பிளாங்கிங்ஸ் வந்து எங்கே கொடுத்துருப்பீங்கன்னா ரோப் கார்ட்டை கொடுத்துருப்பீங்க. ஸோ நீங்கள் படிக்கட்டு வழியாக கீழே இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ரோப் கார் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் ஆயிரும். அதுவும் இல்லாமல் இப்போ கூட்டம் அதிகமாக இருக்கனால இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த எலக்ட்ரிக் கார் வந்து பார்த்தீங்கன்னா லாங் வெஹிக்கிள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே இந்த கோயிலை சுற்றி எங்கே வேணால் நீங்கள் போய்க்கிற மாதிரி அவைலபிள் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் ஏற்றிக்குவாங்க, இடம் இருந்தால் ஏற்றிக்குவாங்க. பட் இப்போ கூட்டம் அதிகமாக இருக்கனால என்ன பண்ண முடியாதுன்னா அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்கிறனால சொல்கிறேன். ஸோ நீங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு போகிறது பெட்டர். இப்போ நீங்கள் ஃபுட்டுக்காக வந்து பார்த்தோன்னா கொண்டு போயிருங்க, கை குழந்தைய கொண்டு போகிறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கான ஃபுட்டையும் வந்து பார்த்தோன்னா சேர்த்து கொண்டு போயிருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ வயசானவங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கட்டு வழியாக போகாமல் இல்லை ரோப்பு விஞ்ச் அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணி போகலாம். இப்போ ரோப் காருக்கு வந்து பார்த்தோன்னா 50 ருபீஸ் வந்து பார்த்தோன்னா சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் வெயிட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா நேரம் வந்து அதிகமாகும். அதுக்கான டைமிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ காலையில் ஸ்டார்ட் பண்ணுற கோயில் வந்து 10 மணிக்கு தான் வந்து பார்த்தோன்னா க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரோப் காருக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 மணி வரைக்கும் தான் அதனுடைய ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தோன்னா அவைலபிளாக இருக்கும். 7 மணி வரைக்கும் தான் டிக்கெட்டும் கொடுப்பாங்க. 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 7 மணி வரைக்கும்னு வச்சுக்கோங்க. 7:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க காலையில் டிக்கெட் கொடுக்குறதுக்கு. அதே மாதிரி 1:30 to 2:30 வந்து பார்த்தோன்னா அங்கே பிரேக் இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸ்க்காக அந்த டைமுக்கு முன்னாடி போய் மாட்டிட்டீங்க அப்படின்னா இப்போ 12 மணிக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வெயிட் பண்ணுறது ஒரு 2 மணி நேரம் ஆயிரும். நீங்கள் டிக்கெட் வாங்கலை, அப்போ மெயின்டெனன்ஸ் அந்த 1:30 to 2:30 ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டிக்கெட் கொடுத்து நீங்கள் மேலே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துங்க. இப்போ மழை வர மாதிரி இருக்குது, காற்று அதிகமாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பார்த்தோன்னா ரோப் கார் வந்து ஃபெசிலிட்டிஸாக நிறுத்தி வச்சுருவாங்க தற்காலிகமாக. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பிளான் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய வாரங்களில் வந்து பார்த்தோன்னா கூட்டம் வந்து ஜாஸ்தியாகவே ஆகுங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நீங்கள் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து பார்த்தோன்னா அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இப்போ வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ஸோ அதை அந்த முன்னாடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த ஃப்ரீ கார் சர்வீஸ் வந்து பார்த்தோன்னா கொடுப்பாங்க. இப்போ டிசபிலிட்டி பர்சன்ஸ் வந்து யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரோப் காரில் வந்து 1 பர்சன் ப்ளஸ் அவங்க கூட யாராச்சும் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் இருக்கும். அப்புறம் வீல் சேர் வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க போகிறவங்க வேணும் அப்படின்னா. ஸோ இந்த கோயிலில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா காவடி எடுக்கக்கூடிய அந்த பழக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ 5 விதமான பொருட்களை கொண்டு தயாரிக்கக்கூடிய அமிர்தத்துக்கு இணையான பொருள் அப்படிங்கிறனால தான் பஞ்சாமிர்தம் அப்படிங்கிற பேர் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து தான் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் தான் இந்த கோயில் பற்றிய தகவல்கள். டைமிங் ரிலேட்டடான தகவல்களை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.